பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து உடல்நிலை சரியில்லை, இருந்தாலும் இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்து அவங்க பேசுறதுக்கான வாய்ப்பை சரியாக வந்து பேசியிருக்காங்க. உண்மையிலே நல்லா கணீர் கணீர்னு பேசுவாங்க. அவங்க நல்ல குரல் வளம், மிக சிறப்பாக பேசக்கூடியவர்கள். உண்மையிலே வந்து இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டதில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக அவர்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் உடல் நலம் பெற்று இன்னும் சிறப்பாக பல நிகழ்வுகளில் முன்னாடி வந்து அவங்க, ஏன்னா எல்லாருக்கும் முன்னாடி வந்திருந்தால் இன்னும் மகிழ்ச்சி இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஆசிரியை, மாணவர்களை பார்க்கும் பொழுது அதில் கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. அது இன்னும் அவங்க சீக்கிரமா வரத்துக்கு முடியாத சூழல் இருந்தாலும் வந்து கலந்துக்கணுன்ற எண்ணத்தோடு இந்த நிகழ்வை முடிக்கிற வரைக்கும் இருந்ததுக்கு நன்றி. நன்றிங்க மேடம். அடுத்ததாக 369 குரூப் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஏன்னா இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக நம்ம போவதற்கு முழு ஒத்துழைப்பும் உறுதுணையும் இருந்த நமது 369 நிறுவனர் கந்தசாமி அவர்கள், இணைச் செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் இது வரைக்கும் நான் 2 நாளாக அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, கொடுத்தா பயங்கரமா பட்டை கிளப்பியிருப்பாரு. இருந்தாலும் ஓரிரு வார்த்தை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஓரிரு வார்த்தை ரெண்டுன்னு சொல்லிட்டாரு. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கு நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, நவக்கிரகங்களுக்கு நன்றி. தமிழினுடைய இது வந்து ஒரு நாளில் ஒரு மணி நேரத்துல எல்லாம் சொல்லி மாளாது. அவ்வளோ பொக்கிஷங்கள், புதையல்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் இருந்திருக்கு. அதான் தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நிறைய நபர்கள் நிறைய விஷயங்கள் சொன்னதில் நான் ஒன்றும் புதுசாக சொன்னால் அது வந்து சிறப்பாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக நான் அடுத்தடுத்தது நம்ம பேசுகிறோம். இந்த ப்ரோக்ராமை நான் இதை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். நான் லயன்ஸ் கிளப்பில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் கோயம்புத்தூரில். என்னோட கைப்பட இந்த 7 வருடங்களில் ஒரு 75 கார் அச்சீவர்ஸை உருவாக்கியிருக்கேன். ஒரு 3 கிலோ கோல்டு கொடுத்துருக்கேன். 97லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு 4500 மரக்கன்றுகள் நட்டிருக்கேன். எங்கள் பஞ்சாயத்தில், தருமபுரி மாவட்டம் பந்தாரள்ளின்ற ஒரு பஞ்சாயத்தில் இன்னைக்கு ஒரு 400லேருந்து 500 மரங்கள் என் கைப்பட வச்சு வளர்ந்து பலன் கொடுக்குற மரங்களா இருக்கு. கோயம்புத்தூர் கோவை சங்கரா கண் மருத்துவமனை மூலமாக 2 அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை முகாம்கள் நடத்தியிருக்கேன் தனிப்பட்ட முறையில். யாரோட ஒத்துழைப்பும் நான் கேட்டதில்லை. லோட்டரி கிளப் சார்பாக 2 பிளட் கேம்ப் நடத்தியிருக்கேன். ஈஷா யோகா ஃபவுண்டேஷன்ல வந்து கிராமப்புற புத்துணர்வு இயக்கம்னு ஒன்று இருக்கு. நீங்க போய் அணுகுனா அவங்க டாக்டர் கேம்பே உங்களுக்கு ஊருக்கு அனுப்பி ஒரு வாரம் அங்கேயே தங்கி எல்லாமே செக் பண்ணி தராங்க. இப்போ வந்து விநாயகர் மிஷனோட ஹாஸ்பிட்டல் தான் அன்னபூர்ணா மெடிக்கல் காலேஜ். அதுல கூட நீங்க உங்க ஊருக்கு நீங்க விருப்பப்பட்டா மருத்துவ முகாம்கள் நடத்தலாம். இப்போ அகில இந்திய தமிழ் சங்கங்கள் சார்பா நாம இலவச கண் சிகிச்சை முகாம்கள் நடத்தலாம். 1,00,000 மரக்கன்றுகள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொடுக்கலாம். இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தலாம். இதுக்கு எதுவும் பணம் எல்லாம் தேவையில்லை. டாக்டர்ஸ் அவங்க வண்டியிலே வந்துடுறாங்க. பேஷண்ட் அவங்களே செக் பண்ணிட்டு மருந்து மாத்திரை மெடிசன் அவங்களுக்கு அந்த பெட்டு ஒதுக்கி கொடுக்கறதுல இருந்து மருத்துவ உபகரணங்கள் வரைக்கும் தராங்க. இந்த MRI scan, CT scan எடுக்கிற மாதிரி இருந்தா அதுல கொஞ்சம் டிஸ்கவுண்ட். எல்லாருக்கும் ஆதார் கார்டு மட்டும் இருந்தாலே போதுமானது. இது இல்லாம ஏசி சண்முகம், இந்த புதிய பாரதம் புதிய கட்சி புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம்னு ஒருத்தர் இருக்கார். Panimalar college, MGR university group. அவங்களுக்கு வந்து சென்னையில மெடிக்கல் காலேஜ் இருக்கு. பிளஸ் வந்து வேலூர், அரக்கோணம், காஞ்சிபுரம் சைடில் இருக்கு. ஸோ அங்க கூட இலவச மருத்துவம் நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ நிறைய தகவல்களை நம்ம ஃபர்ஸ்ட் இயக்கத்தில் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஃபர்ஸ்ட் இதை ஷேர் பண்ணி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணலாம். கண்டிப்பா நீங்க எல்லாமே ஏஜ்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ்லையும் வாழ்ந்ததுலையும் ஜெயிச்சதுலையும் அனுபவத்திலையும் இருக்கீங்க. நாங்கள் ஏதாச்சும் குறைகள் பண்ணியிருந்தால், குறைகள் இருந்தால் ஃபர்ஸ்ட் மன்னிச்சிருங்க. கண்டிப்பா நான் கொஞ்சம் வெளியே போய் கொஞ்சம் சில விஷயங்களை அனுபவிச்சு பார்த்தம்போது ஆல்மோஸ்ட் நாமெல்லாம் வாழ்ந்து முடிச்சாச்சு. நாம இல்லைன்னா நாம் இருக்கும் போதே பண பலமும் ஆள் பலமும் தொழில் பலமும் ஒரு தைரியமும் இருக்கிற காலத்திலேயே நமக்கு ஒன்று வேணும்னாலோ நம்ம பசங்களுக்கு ஒன்று வேணும்னாலோ இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ற நிலைமையில தான் இருக்கும். அப்ப நாம இல்லைன்னா இந்த பசங்களுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சா தூக்கம் வரல. சரி, ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் அப்படின்னா இதை ஏதாச்சும் கொஞ்சம் தூரத்துக்கு தூக்கி விட்டுட்டு போகலாம், இல்லைன்னா வச்சிட்டு போகலாம் அப்படின்றதுல தான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதனால உங்களுக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை தயவு செஞ்சு வெறுத்துறாதீங்க, சொல்லிக் கொடுங்க, எழுதி வைங்க. இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, அதை புக்கா மாத்துறதுக்கு நான் தயார் பண்றேன். கண்டிப்பா அதுக்கான உதவிகள் செய்யறேன். உங்களுக்கு இருக்கிற மொத்த திறமையும் மந்திரம் எந்திரம் என்ன சமையல் செய்யற கலை வரைக்கும், மருத்துவ கலை வரைக்கும், வர்மா, அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், தொடு சிகிச்சை, anatomic, Siddha, Ayurveda, herbal, organic, natural என்னென்ன தெரியுமோ அதை புக்கா போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச புக்கா போடுங்க, எழுதி கொடுங்க. உங்க பேர்ல உங்க போட்டோல அதை தொகுத்து ஒரு புத்தகத்துல இத்தனை பேருடைய புக்கை ஒரே புக்கை கூட போடலாம். அதுக்கு நான் என்ன செலவாக நான் ஏத்துக்கிறேன். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் கண்டிப்பாக எல்லா தமிழ் சங்கங்களையும் இணைக்கும். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் எல்லா தமிழ் சங்கங்களையும் இணைக்கும், எல்லா தமிழ் சங்கங்களுக்கும் கொண்டு செல்லும்.